Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு நேச்சுரலான ஹோம் ரெமடிஸ் குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கிறதுக்காக பார்க்கலாம். வயிற்றில் இருக்க பிரச்சனையெல்லாம் போய் குழந்தைங்க நல்லா சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாரத்தில் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு மூணு நாள் கொடுங்க, குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் அடுத்த மாதமும் நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். மறுபடியும் எப்போ வந்து பசி எடுக்கலையோ அப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு கப்பில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல்கண்டு போட்டுக்கோங்க. கல்கண்டு வந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை டக்குன்னு வந்து நம்ம போட்டு கூட ஊற வச்சுக்கலாம். எப்படின்னா நம்ம எப்படியும் வந்து கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் ஜஸ்ட் வந்து நீங்கள் அப்படியே கல்கண்டு சேர்த்து அந்த தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு, இப்போ ஒரு நார்மல் கப்புனா அதில் பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி, அதாவது நம்ம குழந்தைங்க குடிக்கணும் இல்லைங்களா, அதனால் நம்ம அதிகமாக வச்சிட்டோம்னா அவங்க அந்த அளவுக்கு டக்குன்னு குடிக்க மாட்டாங்க. இதே கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அவங்க ஓகேன்னு சொல்லிட்டு குடிச்சுப்பாங்க. அரை கப் நம்ம சேர்த்துருக்கோம்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல்கண்டு, நார்மலான ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல்கண்டு. இந்த கல்கண்டு இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்க கல்கண்டை விட நீங்கள் வந்து நார்மலாக பெருசு பெருசாக கல்லுக்கல்லாக இருக்கும் இல்லைங்களா, அது வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் செம்ம சூப்பராக இருக்குங்க. அதை வந்து நீங்கள் இடிச்சிட்டு அதை வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து குழந்தைங்க ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கனாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு முள்ளங்கி கீரையோட ஒரு கீரை ஃபுல்லாக வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதை கட் பண்ணி சேர்த்தாலும் சரி, இல்லை அரைச்சி சேர்த்தாலும் சரி, நமக்கு அந்த சாறு வந்து முழுசாக இந்த தண்ணிக்குள்ளே இறங்கணும். இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இது கொதித்து பாதி அளவுக்கு வரணும். அதுக்கப்புறமா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு பொதுவாகவே பசி எடுக்கலைன்னும் போது நம்ம இந்த கிருமி மெடிசன்ஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒன் ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா குழந்தைங்க வந்து நம்ம நார்மலாக வந்து சாப்பிட்ற மாதிரி கிடையாது. அவங்க வந்து நம்ம சொல்கிற பேச்சு வந்து ஒரு சில டைமில் கரெக்டாக வந்து நம்ம இவ்வளோ தான் இதாக சாப்பிட்ணும் அதான் சாப்பிட்ணும் சொல்லிட்டு நம்ம வச்சுருவோம். ஆனால் இதுவே ரிலேஷன்ஸோ இல்லை ஏதாவது வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கோ வரும்போது அவங்க வந்து எது கொடுத்தாலும் நம்ம வந்து அவங்க முன்னாடி வேண்டான்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து சரி ஐயோ மனசு கஷ்டப்படுவாங்க, இல்லை குழந்தைங்க கொடுக்குறனால அவங்க வேணாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கும் ஒரு சில டைமில். அதனால் நம்ம வந்து குழந்தைங்க சாப்பிட்டுட்டாலுமே இல்லை ஈவினிங் டைமில் வந்து கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறாங்க அந்த மாதிரி இருந்தாலுமே நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நான் வந்து ஒரு அந்த முள்ளங்கி கீரையோட ஒன்று வந்து பாதி வந்து கட் பண்ணி போட்டிருந்தேன், மீதி பாதியை வந்து அரைச்சி பூ ஊற்றிருந்தேன். அது மாதிரி நீங்கள் அதை அரைச்சிட்டு அம்மியில் வந்து ஊற்றினாலும் ஓகே, இல்லை கட் பண்ணி ஃபுல்லாக போட்டாலும் சரி. நான் ரெண்டுத்தையும் பாதி பாதியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக தண்ணி போட்டு நல்லா அரைச்சி அதை அந்த மாதிரி ஊற்றணுன்றதுக்காக காமிச்சிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி கொதித்து பாதி அளவுக்கு வந்துருச்சுன்னா ஜஸ்ட் லைட்டாக இருந்தால் குழந்தைங்க உடனே குடிச்சிருவாங்க. இதுவே அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா இது வேண்டாம் கொஞ்சம் குடிச்சிட்டு ஓடுறது ஓடி வர்றது விளையாடுறது நம்ம அந்த மாதிரி இருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு வயசுலேருந்து ஒரு மூணு வயசு குழந்தைங்களுக்கு வரைக்கும் இந்த அளவு ஓகே. இதுக்கப்புறம் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெண்டு கீரை அந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
பெரியவங்களுக்கு வேணுன்னா நல்லா ஒரு நாலஞ்சு கீரையை வந்து கட் பண்ணி போட்டோ இல்லை அரைச்சி ஊற்றியோ நீங்கள் செய்யலாம். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்து குடிக்கலாம். நல்லா வந்து பசி எடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வயிற்றில் கேஸ் பிரச்சனையால் வயிறு வந்து வலிக்குது, கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க கண்டிப்பாக வந்து நல்லா க்யூர் ஆகிடுவாங்க. நீங்கள் கிருமி மெடிசன்ஸ்லாம் கொடுத்து பழக்கம் இல்லைன்னா நீங்கள் இதை மாதத்தில் ஒரு தடவை கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். பசி எடுக்கலை, சரியாக சாப்பிட மாட்டேன்றாங்கன்னா நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இதில் என்ன பொருள் சேர்த்துருக்கோம் நீங்களே பார்த்துருக்கீங்க. சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா இல்லையான்னு இதுக்கு மேலே நான் சொல்ல தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா ரெண்டாவது ரெமெடி செய்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காயில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய், இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு நெல்லிக்காய் வந்து காட்டு நெல்லிக்காய் வாங்குறோங்களா, அது மாதிரி ஒரு நெல்லிக்காய் வந்து ஃபுல்லாக எடுத்து கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா இதோட கூட ஒரு ஒரு சின்ன கிளாஸில் கால் கிளாஸ்னு வச்சுக்கலாமே. இப்போ ஒரு கப்பு அளவு நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் இல்லை சாத்துக்குடி ஜூஸ், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே ஃபஸ்ட்டு நமக்கு இது நல்ல புளிப்பாக இருக்கும் நெல்லிக்காய். ப்ளஸ் அதோட கூடவே இது வந்து நான் நெல்லிக்காய்ன்னு சொல்கிறதுனால நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இது வந்து ஆம்லா, இந்த காட்டு நெல்லிக்காய்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, உள்ளுக்குள்ளே நல்லா பச்சையாக பெரிய கொட்டை மாதிரி இருக்கும், அதுதான் ஆம்லான்னு சொல்லிட்டு கடையிலலாம் விற்பாங்க இல்லையா, அது. இப்போ இந்த ஆரஞ்சு ஜூஸையும் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய்க்கு கால் கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ், ஒரு இன்ச்சு இஞ்சி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சிக்கணும். இந்த ரெமெடி வந்து மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு வரைக்கும் இந்த அளவுக்கு கொடுங்க. ஒரு வயசுலேருந்து மூணு வயசுக்கு இதில் பாதி, அந்த மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம அளவு வந்து இன்க்ரீஸும் டிக்ரீஸும் பண்ணி கொடுக்கலாம். சொல்லப்போனால் இந்த ரெமெடி வந்து குழந்தைங்க டக்குன்னு குடிச்சிருவாங்க. ஏன்னா இது நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால ஒரு சில குழந்தைங்க புளிப்பு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால ட்ரை பண்ணுங்கள். இனிப்பு பிடிச்ச குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன ரெமெடியை கொடுங்க. உங்களுக்கு எது வந்து ஓகே, எந்த பொருள் ஈஸியாக கிடச்சிருக்கோ நீங்கள் அதையே வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆம்லா குடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிக்காமல் இருக்கணும் இல்லைங்களா. காலையில் வெறும் வயிற்றுல நம்ம கொடுக்கும்போது இதில் நம்ம ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துருக்கோம், அதுவும் கோல்டு பிடிக்கும். ப்ளஸ் வந்து நெல்லிக்காய்னா நமக்கு கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம நல்லா இதை அரைச்சிட்டு குட்டி குழந்தைங்க ஓகே அப்படியே வந்து கடித்து சாப்பிட்ருவாங்க. சின்ன சின்ன பீசஸ் இருந்தான்னா ஓகே, இல்லைன்னா வடிகட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் தேன் ஜஸ்ட்டு வந்து அந்த ஸ்வீட்னஸ் வந்து நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்காக கரெக்டான அளவுக்கு வந்து கொண்டு வர ச சமமாக வரும் புளிப்பு ப்ளஸ் இனிப்பு, அதுக்காக. மற்றபடி குழந்தைங்க அப்படியே குடிக்கிறாங்கன்னா ஹனியை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வெறும்னா இதை அப்படியே கொடுத்துருங்க. ஜஸ்ட்டு ஒரு சிட்டிக்கால் உப்பு வந்து சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா கொடுக்கலாம். ஆனால் இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் தேன் சேர்த்து கொடுக்கலாம். இது ரெண்டு ரெமடியுமே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து இனிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அந்த முள்ளங்கியோட அந்த கீரை சேர்க்கறதுனால ஜஸ்ட் லைட்டாக காரமாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து கல்கண்டு வந்து சேர்த்துருக்கோம். ப்ளஸ் ம நம்ம அதிகமாக வந்து கல்கண்டை வெறும் அதுக்காக மட்டும் சேர்க்கலை, நமக்கு கல்கண்டு சாப்பிட்றதுனால வயிற்றில் இருக்க பிரச்சனைகளும் சரியாகும். இதை வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம சேனலில் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமாகவே நம்ம இந்த மாதிரி ரெமெடிஸ்லாம் பண்ணும்போது ஸ்டார்டிங் பீரியடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நிறைய ரெமெடிஸ் வந்து மோஸ்ட்லி வந்து கல்கண்டை யூஸ் பண்ணியும் ஜாதிக்காயை யூஸ் பண்ணியும் தான் பண்ணியிருப்போம். நிறைய அந்த டைமில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டைமில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நடுவில் கொஞ்சம் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. ஒடிஷாக்கு வந்த அப்புறமா கொஞ்சம் வீடு கட்டுற வேலையில் அப்படி இப்படி இருந்துட்டதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மி பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை. அப்போதுலேருந்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. நம்ம அதே ஃபோர் லேக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸில் தான் இருக்கோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ச சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸும் ரெமடிஸும் நம்ம சேனலில் நம்ம ரொம்ப நாளாகவே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஃபோர் இயர்ஸாக வந்து அந்தளவுக்கு வியூஸும் கிடையாது, ப்ளஸ் வந்து நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸும் கிடையாது. ஆனாலும் பரவாயில்ல, பார்க்குற ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுனால தான் நம்ம கண்டினியூவாக வந்து வீடியோஸ்லாம் பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். ஏன்னா நாம் யூஸ் பண்ணுற எல்லா ரெமடிஸும் வந்து நமக்கு நேச்சுரலாக இருக்கணும். இப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக வேறு ஏதாவது மெடிசன்ஸ் எடுக்கிறோன்னா அந்த டைமுக்கு ஓகே, மறுபடியும் வந்து கஷ்டப்படக்கூடாது இல்லைங்களா? அதோட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நேச்சுரலான ரெமடிஸ்லாம் நம்ம கொடுத்து பழக்கம் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து பெருசான அப்புறமே அவங்களுக்கு இந்த மாதிரி ரெமடிஸ்லாம் கொடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ரெமடியில் எது பிடிச்சிருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரெண்டுமே காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் கொடுக்கணும். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.